அசுத்தங்களுக்கு நீங்களாக்கப்பட்டவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி பவுல் விரும்புகிறார். அதற்காக அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய யாவாகிய yahshua மேசியா வரும்போது அது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று சொல்லுகிறார். யாரு காக்கணும்? தேவன் அல்ல. நம்மை காப்பது பாவம் செய்யாதபடி, பலவீனமாகாதபடி, பிசாசு நம்மை வஞ்சிக்காதபடி, பிசாசு நமக்குள் வராதபடி காப்பாற்றுவது தேவன் அல்ல, நீங்களே செய்யணும். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க.